Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான சில விஷயங்களை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வளமான வாழ்க்கைக்கு சித்தர்களால் சொல்லப்பட்ட மாந்திரீக தாந்திரீக ரகசிய முறைகள் பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற 3 பேருக்கு தாமரை மணிமாலை கிஃப்டாக நான் பொங்கலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. அதனால் வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்துக்காக நம்ம வெளியே போகிறோம், நாம் போகிற விஷயம் நடந்தே ஆகணும், நமக்கு வெற்றி கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மஞ்சள் கிழங்கு ஒரு பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் கிழங்கு வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் மஞ்சள் தூள் கூட ஒரு பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கெட்டில் பர்ஸில் வச்சுட்டு போங்க. நீங்கள் போகிற அது எந்த காரியமாக இருந்தாலும் அது வந்து தடையில்லாமல் முடியுங்க, உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நீங்கள் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். சித்தர் குறிப்பில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பலனை அளிக்கக்கூடியதுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. அடுத்த பரிகாரம், இப்போ நீங்கள் புதுசாக வீடு கட்டிட்டு போகிறீங்க, அப்படி இல்லை வாடகை வீட்டுக்கு போகிறீங்க, இல்லை புதுசாக கடை ஓப்பன் பண்ண போகிறீங்க, இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரு முழு மஞ்சள் 7, கொட்டைப்பாக்கு ஒரு 7, சின்னதாக வெள்ளி தகடு, அதுக்கப்புறம் உலோகத்தால் ஆன நாகர் 2, இதெல்லாம் மூடியோட கூடிய வெண்கல கலசத்தில் வச்சு மேற்கு புறமாக வச்சுருக்க சகல நன்மைகளும் உண்டாகுங்க. அடுத்தது வீட்டில் வந்து தீராத நோய், அதாவது படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்தும் சரியாகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு பரிகாரம். சின்னதாக ஒரு மண் சட்டி ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் லட்டு ஒன்று, ஒரு முட்டை, 2 நாணயங்கள், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. கொஞ்சம் குங்குமம் வச்சு அவங்க நோய்வாய்ப்பட்டவரோட தலையை வந்து திருஷ்டி எடுப்போம் இல்லைங்களா, அது மாதிரி வலது பக்கமாக 3 முறை சுற்றிட்டு 4 ரோடு ஒன்றா சேரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மதியம் 12 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. செஞ்சுட்டு நீங்கள் வெத்தமே அந்த 4 ரோடு சேர்கிற இடத்துல போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி வெளியே பழுப்பில் தண்ணி வந்ததுன்னா கை கால் முகம்லாம் கழுவிட்டு வாங்க. அடுத்தது, கடன்களால் ரொம்ப நாள் கஷ்டப்படுறோம், எவ்வளோ முயற்சி செஞ்சும் கடனை அடைக்கவே முடியல அப்படின்றவங்களுக்கு ஒரு பரிகாரம். 1.25 அடி வெள்ளை துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 4 பக்கத்தில் சிவப்பு ரோஜா வச்சுருங்க. அதுக்கப்புறம் நடுவுலையும் ஒரு சிவப்பு ரோஜா வச்சு அதை வந்து கட்டிடுங்க. கட்டிட்டு 3 நதிகள் சங்கமிக்கும் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல எடுத்துன்னு போய் கடன்கள் வந்து அடியோடு அழியணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த நதியில் விட்டுட்டு வந்துடணுங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு தரம் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய கடன் வந்து படிப்படியாக குறையதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க.
அடுத்து வந்து அரச மரத்தை சனிக்கிழமை காலையில் 8 மணிக்குள்ளே 108 முறை வலம் வந்து அதுக்கப்புறம் அதுக்கு கற்பூர ஆராதனையெல்லாம் காமிச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வழிபட்டுட்டு வந்தால் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்துட்டு வரலாங்க. இந்த பரிகாரத்தை ஒரு சிலர் ரகசியமாக இன்னமும் செஞ்சுட்டு தான் வராங்க. இதனால் அவங்க நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. இது ரகசியமான தாந்திரீகமான முறைங்க. ஆனால் இப்போது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. சித்தர் குறிப்பில் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சதே வந்து கடுகளவு தாங்க, இன்னும் கடல் அளவு இருக்குது. இப்போ தான் ஒன்று ஒன்றா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தேவைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம யாருக்காவது ஏதாவது பணமோ பொருளோ கொடுத்து ஏமாந்துருப்போம். அதாவது அவங்க கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வாங்கின்னு போயிட்டுருப்பாங்க, நமக்கு கொடுக்கவே மாட்டாங்க. வருஷ கணக்காக ஆனாலும் நம்மளை ஏமாற்றிட்டே இருப்பாங்க. நம்மளும் எப்படா வாங்குறதுன்னு நம்ம தவிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் நம்ம வீட்டிலே செய்யலாங்க. இதை ஒரு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. 7 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 7 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் தெற்கு பகுதியில் வச்சுட்டு அதுக்கு தீப தூபம் காமிச்சிட்டே வாங்க. நீங்கள் இந்த மாதிரி காமிச்சிட்டே வர அவங்களே கொண்டு வந்து உங்கள் பணத்தை உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். நீங்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்து முடியாத அந்த காரியம் இந்த தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வர உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. இதையும் முயற்சி செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் பண வசியம், பண வரவு, மகாலட்சுமியை வசியம் பண்ணுறதுக்காக நம்மளுடைய பணப்பெட்டியில் மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வ இலைகள், துளசி இலைகள் இதை வந்து சூரிய உதயம் காலையில் 6 to 7 சுக்கிர ஓரையில் வச்சா பண வரவு ஏற்பட்டு மகாலட்சுமி தாய் வசியம் ஏற்பட்டு நம்ம வீட்டில் எப்பவுமே பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்குங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். அடுத்து கல்லுப்பை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நீங்கள் பாத்ரூமில் வச்சுட்டா கெட்ட சக்திகளை வந்து அது இழுத்துக்கோங்க. ஆனால் வந்து அடிக்கடிக்கு அந்த உப்பை மாற்றிடணுங்க. ரொம்ப பிரச்சனையாக இருக்குது வீட்டில், டெய்லி பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்க டெய்லியே மாற்றலாம். இல்லை ஓரளவுக்கு பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்றவங்க வாரத்துக்கு ஒரு தரம் அந்த உப்பை வந்து சிங்கில் போட்டுட்டு மறுபடியும் புது உப்பு போட்டு வைங்க. இது ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ சுடுகாடுக்கு பக்கத்தில் வீடு இருக்கிறவங்க வீட்டில் இருந்தபடி சுடுகாட்டில் வந்து பிணம் எரியறதை பார்க்கக்கூடாது. நீங்கள் அது வேணும்னு பார்த்தாலும் சரி, இல்லை தெரியாத பார்த்துட்டாலும் சரி, இது வந்து அக்னி தோஷத்தை உண்டாக்கும் அப்படின்னு சித்தர் குறிப்பில் சொல்லப்பட்டிருக்குங்க. இதனால் வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் வெளியேறிடும். முகத்தில் வந்து தேஜஸ் கம்மியாயிட்டு நம்மளை பார்க்குறவங்க வந்து வெறுப்பை, நம்மளை பார்க்குறவங்க வந்து நம்மளை வெறுப்பாக பார்ப்பாங்க. வறுமை, அவமானம் உண்டாகும். பேய் பிசாசுகள் நம்மை பீடிக்க நாமே வழி அமைத்து தருவதாக அமைந்துவிடும். இதற்கு ஒரு பரிகாரம் இருக்குங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி மறு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தினமும் சூரியனுக்கு, அப்படி இல்லைன்னா துளசி செடிக்கு வந்து உங்கள் கையால் வலது கையில் பட்டு அந்த துளசி செடிக்கு போய் நீங்கள் தண்ணி வந்து தர்ப்பணம் செய்யணுங்க. அதுக்கப்புறம் சூரியனையும் அக்னி தேவரையும் பிரேத தோஷம் நீங்கள் வேண்டிக்கிட்டு பின் உங்களுடைய வலது உள்ளங்கையில் நீர் வைத்து கொண்டு ஓம் ரம் அக்னி தேவாய சர்வதோஷ நிவாராய நிவாராய அப்படின்னு சொல்லி 3 தடவை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை நீங்கள் தலையில் தெளிச்சுட்டு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க தலையிலும் தெளித்து விட்டுட்டு வர அந்த தோஷம் நீங்கும் அப்படின்னு சித்தர் குறிப்பில் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த வீடியோவில் சித்தர் குறிப்பிலிருந்து நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.